முத்து ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல நிறைய பேர் அவரை ஹேட் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேர்த்த பத்தி எல்லாரும் பேசணும் அப்படின்ற மாதிரி ரவி அண்ட் சுருதி சொன்னாங்க. இன்னைக்கு எபிசோட்ல அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. ரவி அண்ட் சுருதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துறாங்க. அப்போ ஒவ்வொரு ஆளையும் பேச சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மனோஜை பேச சொல்றாங்க. மனோஜ் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்களை பத்தி என்ன சொல்ல சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இது ஒரு வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் அந்த மாதிரி டயலாக்லாம் பேசிட்டு நான் ஒரு விஷயம் சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் thanks சொல்லணும் அப்படின்னா அது எனக்கு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இவனோட கல்யாணம் நடந்ததுக்கு நான் தான் முக்கியமான காரணம், இல்ல அப்படின்னா இவனுக்கு யாரு பொண்ணு தருவா அப்படின்ற மாதிரி இவர் வந்து ரொம்ப அதிகமா பேசும்போது அண்ணாமலை ஸ்டாப் வர்றாரு. எப்ப எப்பா போதும், நீ வந்து பேசின விஷயங்கள் எல்லாம் போதும், அடுத்த ஆள் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணி பேசுறாங்க. ரோஹிணி வந்து முத்து வாய் ரொம்ப அதிகமா பேசுறாரு, மீனா வந்து கட்டுப்படுத்தணும், அவங்க வந்து அன்கண்ட்ரோல்ல இருக்கிறாரு முத்து, ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க வாய்க்கு வந்தபடி அவங்க பேசுறாங்க. அப்படியே கட் பண்ண அப்புறம் விஜயா, இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா நெகட்டிவா தான் பேசுறாங்க. சுருதியும் வர்றாங்க. சுருதி ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவா சொன்னாலும் முத்து அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவா தான் இருந்தது. அப்படியே கட் பண்ணா ரவி பேசுறாரு. ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப இருந்த முத்துக்கும் இப்ப இருக்கிற முத்துக்கும் எவ்வளவோ டிஃப்ரெண்ட் இருக்குது, ஸோ நிறையவே மாறி இருக்காரு, அண்ணி வந்து மாத்தி இருக்கிறாங்க, முத்துவோட இந்த எல்லா மாற்றத்துக்கு காரணம் அண்ணி தான், இவங்க தான் மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துகிட்டு அப்படின்னா அப்படின்ற மாதிரி கேட்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான ஜோடி அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுக்குறாரு நம்ம ரவி. ஸோ அப்படியே கட் பண்ணீங்கன்னா அடுத்து அண்ணாமலை பேச சொல்றாங்க. அண்ணாமலை ரொம்ப சிம்பிளா பேசுறாங்க. ஸோ இவங்கள மாதிரி ஒரு கப்பிள் பார்த்தது கிடையாது, உண்மையிலே ஒரு சூப்பரான ஜோடி, இவர் ரொம்பவே டேலண்டட் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டி பேசுறாங்க. பாட்டியும் அதே விஷயத்த சொல்றாங்க. நான் என்னப்பா சொல்ல, இவங்கெல்லாம் சொல்ற நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் தாண்டி நீங்க எப்படி வாழ்றீங்க அப்படின்றதான் முக்கியம், வாழ்ந்து தான் காட்டணும், சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் கிடையாது, வாழ்ந்து காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம பாட்டி முடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்கிட்டே கேட்குறாங்க, முத்து நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட வாழ்க்கையில மீனா தான் ஒரு முக்கியமான ஆளு, மீனா வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில மாறி இருக்குது, ஸோ இங்க மீனா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு காலை இருக்கிற எல்லா ஆட்களையும் திமிரிட்டு வந்து போய்கிட்டு இருக்கும். ஆனா அதே காலை வீட்டுல உள்ளவங்க ஒருத்தவங்க பாசத்தோட கை வச்சு அப்படியே அடங்கிடும், அதே மாதிரிதான் நானும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மீனாவை அந்த இடத்துல ரொம்பவே புகழ்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படியே கட் பண்ணா மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க, எனக்கு வந்து இவர் நல்ல ஹஸ்பண்டா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதான் யாருக்கு அடி அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜயா அண்ட் ரோஹிணி, மனோஜ் இவங்களுக்கு தான் ஒரு சரியான செருப்படி அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, முத்து சொன்ன ஒரு வார்த்தை. எல்லார்கிட்டையும் முத்துவை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இவரு நான் பார்த்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இவருக்கு வந்து இவ்வளவு கோபம்லாம் கிடையாது, இந்த கோபம் ஏதோ இடையில இருந்து வந்த மாதிரி தான் தெரியுது, அது எதற்காக வந்தது, ஏன் வந்தது அப்படிங்கும்போது மனோஜ் மூஞ்சி அப்படியே சுத்தமா மாறிடுச்சு. அதே மாதிரி முத்தும் பாத்தீங்கன்னா திருதுன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. விஜயாவுக்கு ஒண்ணுமே புரியல. சோ எல்லாருமே ஒரு அதிர்ச்சியில இருக்கிறாங்க. அப்ப இங்க ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. அது என்ன சம்பவம் அப்படின்னு இப்ப தெரிய வருதோ இல்லையோ, கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வரப்போகுது. அது என்ன அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும்.
ஒருவேளை முத்து வந்து இவங்களோட சொந்த பிள்ளையா இல்லாம இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. இல்லை எங்கேயாவது எடுத்து வளர்த்தாங்களா, இல்லை எப்படி முத்து இந்த வீட்டுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து அவ்வளோ கேள்விகளை உருவாக்குறாங்க, எதற்காக இந்த ஷாக் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணா வீட்டுக்கு நம்ம சத்யா வர்றாரு. அதோட தான் எபிசோட் முடிக்கிறாங்க. Thank you for வாட்சிங்.